இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்.
புதுசா வீடு கட்டலான்னு இருக்கேன். தரமான எம் சாண்ட் எங்க வாங்குறதுன்னு ஒரே குழப்பமா இருக்குது.
அட கவலையை விடுங்க, நம்ம சிவகிரி ஈஸ்வராவுல தரமான கரூர் பாறைகளை பயன்படுத்தி நவீன தொழில்நுட்பத்துல 100% சில்ட் பவுடர் நீக்கப்பட்டு உலக தரத்துல தயாரிக்கப்படும் எம்சாண்டை கொடுக்கறாங்க. கட்டிட விரிசல் வர்றது, பொறிஞ்சு போறது, இந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது.
உலகம் முழுவதும் அரசியல் சூழ்நிலைகள் மோசமாகி வருகின்றன. நாம் உலகப் போரை எதிர்நோக்கி உள்ளோம். ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸால் நிலைமையை கையாள முடியாது. ஜோ பைடனை காட்டிலும் கமலா மோசமானவர். அதற்காக நான் ஜோ பைடனின் ரசிகன் அல்ல என அமெரிக்க தேர்தல் களத்தில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் கடும் விமர்சனம். வயநாடு மாவட்டத்தின் அம்புக்குத்திமலை, குரச்சியார் மலை, பினங்கோடு ஆகிய பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்ட நிலையில் மக்களை குடியிருப்பு பகுதிகளிலிருந்து வெளியேற மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தி வருகிறது. பள்ளிப்பாளையம் உழவர் பணி கூட்டுறவு சங்க பேரவைக் கூட்டத்தில் KMDK Namakkal மேற்கு மாவட்ட துணை செயலாளர் திரு VP சாமி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு விவாதங்கள் ஆலோசனைகளை மேற்கொண்டனர். தேசிய அளவில் இதயமாற்று அறுவை சிகிச்சையில் தமிழகம் முதலிடமும், ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி உடல் உறுப்பு தான தினம் கடைபிடிக்கப்படும். அந்நாளில் உடல் உறுப்பு அறுவை சிகிச்சையில் சிறந்து விளங்கும் மாநிலங்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். இதில் tamilnadu தேசிய அளவில் இதய மாற்று அறுவை சிகிச்சையில் முதலிடமும், சிறுநீரகம், கல்லீரல், நுரையீரல், சிறுகுடல் மற்றும் உடல் உறுப்பு சிகிச்சையில் 2ஆம் இடமும், கணையம் மாற்று அறுவை சிகிச்சையில் 3வது இடமும் பெற்றுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் 15 கோடி நிவாரண நிதியை கொடுக்க தயாராக இருப்பதாக மோசடி வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள சுகேஷ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். 300 வீடுகளை உடனடியாக கட்டித்தரவும் ஆவலாக இருப்பதாகவும் இதனை சட்டப்பூர்வமான வங்கிக் கணக்குகளிலிருந்து அளிப்பதாகவும் கேரள முதல்வருக்கு சுகேஷ் அனுப்பிய கடிதத்தில் கூறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா 89.45 மீட்டர் வீசி இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். நடப்பு தொடரில் இந்தியா வெல்லும் 5வது பதக்கம் இதுவாகும். நம்முடைய அரசு பள்ளிகளில் என்ன அடிப்படை வசதிகள் இல்லை? அழகான கட்டடம், சிறப்பான ஆசிரியர்கள் உள்ள நிலையில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களும் தங்களது பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் சேர்க்கிறார்கள் என்றால் இத்தனை அரசு அதிகாரிகளிருந்து என்ன பயன்? அரசு அதிகாரிகள் மெத்தனமாக செயல்படுவதால் தான் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது என நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா பளீர் கேள்வி.
சென்னையில் அனுமதிக்கப்பட்ட இடங்களை தவிர்த்து பொது இடங்களில், நீர்நிலைகளில் கட்டட கழிவுகளை கொட்டினால் ரூபாய் 5000 வரை அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த 10 நாட்களில் 6310 டன் கட்டட கழிவுகள் அகற்றப்பட்டதாக அதிகாரிகள் தகவல். நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. திங்கட்கிழமை வரை மாநிலங்களவை நடைபெற இருந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக ஒத்திவைப்பு. ஒலிம்பிக்ஸின் ஈட்டி எறிதலில் பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீம் தன்னுடைய இரண்டாவது வாய்ப்பில் 92.97 மீட்டருக்கு ஈட்டியை எறிந்து ஒலிம்பிக் சாதனையை பதிவு செய்திருக்கிறார். 89.45 மீட்டருக்கு ஈட்டி எறிந்த நீரஜ் சோப்ரா இரண்டாவது இடத்தில் உள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.